ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நீங்க தீர்க்காயுசா வாழணும், நீடி ஆயுளா வாழணும். துன்மார்க்கன் ஆயுசு குறுகினவன். ஹல்லேலூயா. பைபிள் ரகசியம் சொல்லுகிறது, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கலாம், ஆனாலும் பெற்றோர் இருந்தா உங்க காலம் வரையிலும் உங்க கனம் பண்ணுங்க, அல்லது அவங்க காலம் வரையிலும் நல்ல கனம் பண்ணுங்க. உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கின தாய் தகப்பனை ஒரு நாளும் கனவீனம் பண்ணி விடாதிருங்கள். ஆமென். ரொம்ப ஆசீர்வாதமான ஒன்று. ஆண்டவர் நல்லவர். ஆமென். என்னுடைய தாய் என்னோடு கூட கிட்டத்தட்ட அவங்களுடைய தொண்ணூத்தி ரெண்டு வயது வரலும் என்னோடு பயணித்தார்கள். வருஷத்தின் கடைசி சில வருஷங்களில் அவங்களுடைய பார்வையை இழந்திருந்தார்கள். நாங்கள் ரொம்ப நேசிப்போம் அவங்கள. எங்கள் கூட பிறந்த எல்லாருமே அம்மாவை ரொம்ப நேசிப்பாங்க. ரொம்ப நல்லவங்க. எங்கள் அம்மா ஜபிக்கிறவங்க. ஹல்லேலூயா. கடைசியாய் அவர்கள் சில மாதங்கள் படுக்கையாகி விட்டார்கள். அதுக்கு முன்பதாக அவர்கள் பார்வை இல்லாவிட்டாலும் அவருடைய அறையிலிருந்து அவர்கள் பாத்ரூம் போயிட்டு வருவாங்க. ஒரு முறை நான் வீட்டில் இருந்தேன். என்னுடைய மருமகள், மூத்த மருமகள் இருந்தாங்க. என் மனைவி இருந்தாள். திடீரென்று சத்தம் வருது. காலையில் பாத்ரூம் போன எங்கள் அம்மா அந்த அந்த கோப்பையிலேருந்து எழும்ப முடியாமல் அவங்க செயலிழந்துட்டாங்க. பதறாங்க. அங்கே போய் ஆளை கூப்பிடுவோம், இங்கே ஆளை கூப்பிடுவோம். வேண்டாம் வேண்டாம், ஒரு இடத்துலையும் ஆளை கூப்பிட வேண்டாம். என்னுடைய தாயார் அல்லவா, என்னை சுமந்து பெற்றோளத்த தாயார் அல்லவா, என்னுடைய கையினாலே என் அன்பு தாயாரை தூக்கி கொண்டு வந்து அந்த கட்டில கிடைக்கிற பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு தந்தார். அந்த நாளை நான் பாக்கியமாய் கருதுகிறேன். கவனிங்க, உங்கள் ஆயுசு நாள் நீடித்திருக்குன்னா தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க. நீங்க படித்ததுனாலேயோ, நாகரிகம் வந்ததுனாலேயோ, பணம் வந்ததுனாலேயோ, வேலை வாய்ப்பு வந்ததுனாலேயோ பெற்றோரை அற்பமாய் எண்ணி விடாதீர்கள். சாபம். அசிங்கமான வார்த்தைகளினால் பெற்றோரை திட்டாதிருங்கள், கைகளினால் அடிக்காதிருங்கள். சாபம் அது. பாருங்க, ரோமாபுரி, ரோமா மன்ன ரோமாபுரியில ரோம மன்னர்களில் மறக்க முடியாத கொடுங்கோலன் நீரோ. பெற்ற தாயே கொன்றவன். தன்னை உருவாக்குற தாய் தனக்கு புத்தி சொன்னது அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் தன்னுடைய இராணுவ அதிகாரிகளை அனுப்பி கொலை செய்ய சொன்னான். அவர்கள் கிட்ட நெருங்கின போது அந்த நேரத்தில் அவர்கள் படகில் இருந்தார்கள். தண்ணீரில் தள்ளி கொலை செய்ய அவன் கட்டளையிட்டிருந்தான். கிட்ட வந்தபோது அவன் தாய் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஒருவேளை உங்களுக்கு அவன் தளபதியா இருக்கலாம், எனக்கு அவன் குழந்தை, சற்று பொறுங்கள். தண்ணீரை தள்ளி கொலை செய்ய சொன்ன அப்படித்தானே, இந்த முறை போய் வாருங்கள், அடுத்த முறை நான் வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்த மாதம் வந்தான்.
இராணுவ தளபதிகள் வந்தார்கள். இங்க பாருங்க, இந்த முறை அவன் கொதிக்கிற ஒரு பெரிய எண்ணெயில என்னை போட்டு கொல்ல சொன்ன அப்படிதானே, போய் வாருங்கள், அடுத்த முறை நான் மறுப்பே சொல்ல மாட்டேன், என்னை கொன்று விடுங்கள் என்றான். விடல அவன். அடுத்த முறை வந்தபோது சொன்னான், நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அது தவறு என்று என் பிள்ளை நினைச்சிடக்கூடாது. ஆகையினால நான் அவருக்கு நல்ல நிறைய நன்மையான காரியங்களை போதித்திருக்கிறேன். நான் ஒரு இடத்தை காட்டுகிறேன், அந்த இடத்தில் கூர்மையான கத்திகளை வைத்து குத்தி கொல்லுங்கள். உங்கள் நீரோ மன்னன் ஒளிந்திருந்த பத்து மாதம் ஒளிந்திருந்த இடம்தான் தன் கற்பப்பையை காட்டின போது குத்தி கொலை செய்தார்கள். தன் சாய் மரித்து விட்டார்களா என்று பார்ப்பதற்கு நீரோ மன்னன் வந்தபோது ஒரு வார்த்தை சொல்லி போனான். காரணம், அந்த தாய் மரணத்தினாலாவது என்னுடைய மரணத்தினாலாவது அவன் பாடம் புகட்ட விட்டு படிக்கட்டும் என்று நினைத்தார்கள். என் தாய் இவ்வளவு அழகான பெண்ணா, அப்படி இருந்தால் நான் கொன்றிருக்க மாட்டேன் என்று சொல்லி போனான். நீரோ கொடுங்கோல் மன்னன் சரித்திரத்தில் இடம்பெற்றான். எவ்வளவு வேதனையான விஷயம். உங்க அப்பா அம்மா படிச்சவங்களோ படிக்காதவங்களோ, நீ படிக்கிறதுக்கு உன் தாய் தகப்பன் காரணம். நீ அழகான வஸ்திரம் தரித்துக்க காரணம் அழகில்லாத வேஷ்டி தரித்த உன் தகப்பனார் காரணம். ஹல்லேலூயா. ஒருவேளை உனக்கு அது வேஷ்டி அழகுதான், ஆனா உனக்கு அழகு இல்லாம இருக்கலாம். ஆயுசு நாள் நீடித்திருக்க தாய் தகப்பனை கனம் பண்ணு என்பது கர்த்தருடைய வார்த்தை. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தாய் தகப்பனை கனம் பண்ணி ஆசீர்வாதமாய் வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.